ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் KGMP GAMING Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வேறு லெவல் கண்டென்ட்டு தான். என்ன ஒன்றுனா, நம்ம ஒரு மணி வந்து 12:30, இன்றைக்கி வந்து மே 1. புயா பஸ் இன்றைக்கி வந்து சேஞ்சிங் ஆகிருக்கும். புயா பஸ் பார்ப்போமா ஃபஸ்ட்டு? என்னாச்சுடா? 157 லெவல், 20% டிஸ்கவுண்ட்டு. அதான் பார்த்தேன், என்னடா 20% டிஸ்கவுண்ட் போட்டு 399 டைமண்ட் அப்படியே இருக்குன்னு பார்த்தேன். சரி, ஃபஸ்ட்டு புயா பஸ் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பார்க்கலையே. 10 வந்துடுவோமா? லெவல்லாம் கம்ப்ளீட் பண்ணணுமே. எத்தனை லெவல் கொடுத்துருக்கான்? 36 லெவல் ஃபஸ்ட்டு கொடுப்பான்ல. சரி, அதுக்கு முன்னாடி அப்படியே பார்க்குறவங்க லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பெல் வரும், அதை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற டேட்டாக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். நீ பெட்டு கொடுத்துருக்கான், பெட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்கான்டா. ஒரு ஃப்ரீ பேராச்சூட்டு, அப்புறம் என்ன கொடுக்கான்லு, ஒரு ஜீப் ஸ்கின்னு, ஒரு ஸ்கேட்டிங்கு. அவ ஃப்ரீயாக என்ன கொடுக்கான்லு, ஒரு கிரேனேடு. எத்தனா லெவலில்? 50 லெவலில் இந்த இது கிடைக்கி, இந்த கன் ஸ்கின்னு. ஒரு பேட்டு ஸ்கின்னு 60ல் கிடைக்கி. 60 தானே? ஆமாம், 60ல் பேட்டு ஸ்கின்னு. அப்புறம் 70ல் வந்து இது பார்த்துடுங்க, பேக்கு ஒரு ஃப்ரீ தொப்பி கொடுக்காங்க. ரூட் பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுக்காங்க. அதான் நான் பார்த்தேன், என்னடா 80ல் ரூட் பாக்ஸ் ஃப்ரீ. 90லேருந்து அந்த எமோட்டை பாருங்கள். எமோட் என்ன மாதிரி? சரி, நம்ம டைரெக்டாக 100க்கு போயிடுவோமா? 100 லெவலுக்கு இந்த பண்டலுங்க கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஆகா ஓகோன்னுலாம் இல்லை இந்த பண்டலு. சரி, இது வேறு என்ன கொடுக்கான்ல இந்த ஒரு ஓகே. சரி, நம்ம புயா பஸ் போட்டுருவோமா? புயா பஸ்ஸை போட்டுற வேண்டியதான். போட்டாச்சு. சரி, போட்டாச்சு புயா பஸ். 11வது புயா பஸ். இந்த ஒரு ஃபீமேல் பண்டில் ஓப்பன் ஆகிட்டு, ஓகேங்களா? கிளைம் யாரா? ஓகே ஓகே, புயா பஸ் போட்டாச்சு. நம்ம ஆடி இரும லெவலை கம்ப்ளீட் பண்ணி தான் நம்ம அந்த இதை எடுக்க முடியும், ஓகேங்களா?
எத்தனாவது இடத்துல என்னடா வியாபாசம் காட்ட முடியும்? ஆ, வியாபாஸ் போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுவோம். பாய், see you,
Chegou a hora, solta o som.
tata.